ThiruvarurBookFair 2025 இது மூணாவது வருஷம் கண்டக்ட் பண்ணுறாங்க. எல்லா வருஷத்தோட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் கிளியராக வந்து பண்ணியிருக்காங்க. பைக் பார்க் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு கிரவுண்ட் கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க விளாட்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் டெய்லி வந்து பட்டிமன்றம் வந்து ஒரு ஒரு தலைப்பில் வந்து பண்ணுறாங்க. எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் கிளியராக பண்ணியிருக்காங்க. திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இந்த டயத்தில் வந்து thanks வந்து சொல்லிக்கணும். அதே போல் வந்து ஒரு செல்ஃபி ஸ்டேஷன் ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து திருவள்ளுவரோட சிலையை வந்து பார்த்திங்கன்னா ஃபைபரில் பண்ணியிருக்காங்க. லோகோ ரொம்ப சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. சரியா, அதாவது புக்லேயே பார்த்தீங்கன்னா திருவாரூர் தேர் மாதிரி பண்ணியிருக்காங்க. லோகோ ரொம்ப கிளியராக இருக்குது. அண்ட் புக் ஸ்டாலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வழக்கமாக உள்ளது தான். காலச்சுவடு, செண்பகா பதிப்பகம், நக்கீரன் பதிப்பகம், சங்கர் பதிப்பகம், பானாவர் பதிப்பகம், இது போல் வந்து ஒரு சில ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஓரளவு ஸ்டாக்லாம் இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய புக்லாம் வந்து ஓரளவு கலெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அதே போல் தொல்லியல் கண்காட்சி, பழைய காலத்து பொருட்கள், பழைய காலத்து கற்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நானுமே கொஞ்சம் புக்லாம் வந்து கலெக்ட் பண்ணேன். இந்த வருட ஆரம்பமே வந்து புத்தக சேகரிப்பில் ஆரம்பிச்சிருக்கு. டைம் இருந்தால் நீங்களுமே வந்து அட்டன் பண்ணுங்கள்.